இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் போட்டு தான் நல்லா காரசாரமாக குழம்பு வச்சுருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்து கூட இட்லி, தோசை, இடியாப்பம் எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் வைக்கக்கூடியது இந்த குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணு சேர்த்துருக்கேன். மசாலா பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் ஒரு துண்டு பட்டை அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மசாலாலாம் இதிலே சேர்த்து அரைச்சதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இந்த மசாலா கூடயே நல்லா வதங்கி வர மாதிரி ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலே. இப்போ மட்டனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். மட்டன் வேக வச்சு தண்ணியோடு சேர்க்கும் போது உருளைக்கிழங்கு எண்ணெயிலே பாதி வதங்கிருச்சு. இப்போ இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியில் மீதியும் வெந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வரைக்கும் நம்ம குழம்ப கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சதை சேர்த்துடலாம். தேங்காய் கூட வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு அதையே நான் குழம்புக்கு சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கால் கிலோ மட்டனுங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டோமாக்கா திக்காக நம்ம சாதத்து கூட இட்லி தோசை கூட எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய மட்டன் உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.